எங்களை ஆதரிக்கும் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் பகிரும் தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி பெல் பட்டனையும் அழுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் நாங்கள் பகிரும் தகவல்கள் உங்களை வந்து சேரும். சரி, வாங்க பதிவுக்கு செல்லலாம். கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் பாலதண்டாயுதம் திமுகவை கடுமையாக விமர்சித்து வந்தவர். குறிப்பாக அப்போது திமுகவில் இருந்த எம்ஜிஆரை மிக கடுமையாக தாக்கி பேசியவர். பாலதண்டாயுதம் என்றில்லை, திமுகவில் இருந்து பின்னர் காங்கிரஸில் இணைந்த கவியரசு கண்ணதாசன் உட்பட பலரும் குறிவைத்து எம்ஜிஆரை கடுமையாக விமர்சனம் செய்தே பேசுவார்கள். அதற்கு அவர்கள் சொல்லும் காரணம் அவர்களை பொறுத்தவரை சரிதான். அறிஞர் அண்ணாவால் முகத்தை காட்டினாலே 30,000 வாக்குகள் கிடைக்கும் என்று பாராட்டப்பட்ட mgr தான் திமுகவின் வாக்குகளை ஈர்க்கும் சக்தியாக விளங்குகிறார். எனவே எம்ஜிஆரை தாக்கி அவரை விமர்சனம் செய்வதன் மூலம் திமுகவை பலவீனப்படுத்திவிடலாம் என்பது அவர்கள் கணக்கு. அப்படிதான் பாலதண்டாயுதமும் எம்ஜிஆரை விமர்சித்து வந்தார். கம்யூனிஸ்ட் இயக்கத்தின் முதுபெரும் தலைவரான ஜீவா அவர்களின் மீது பேரன்பு கொண்டவர்தான் பாலதண்டாயுதம். ஜீவாவின் மரணத்திற்கு பின் அவருக்கு சிலை எழுப்ப பாலதண்டாயுதம் முடிவெடுத்தார். நேர்மைக்கும் எளிமைக்கும் உதாரணமாக திகழ்ந்த எல்லா தரப்பினரும் மதிப்பையும் பெற்றிருந்த ஜீவாவின் சிலையை நிறுவுவதற்காக கட்சி வேறுபாடு இல்லாமல் எல்லா கட்சிகளை சேர்ந்தவர்களையும் சந்தித்து நிதி திரட்டினார் பாலதண்டாயுதம். ஓரளவு நிதி சேர்ந்திருந்தது. எம்ஜிஆரிடமும் நிதி கேட்கலாமா என்று பாலதண்டாயுதத்துக்கு ஒரு யோசனை. ஆனால் எம்ஜிஆரை பற்றி தனது கடுமையான விமர்சனங்கள் அவரது மனதில் நிழலாடி தயக்கத்தை ஏற்படுத்தின. இருந்தாலும் எம்ஜிஆரை சந்தித்து ஜீவாவின் சிலைக்கு நிதி கேட்பது என்று முடிவு செய்தார். தனக்கு வரவேற்பு எப்படி இருக்குமோ என்று தயங்கியபடி சென்ற பாலதண்டாயுதத்தை அகமும் முகமும் மலர மகிழ்ச்சியுடன் வரவேற்றார் mgr. வந்த விவரம் கேட்டதும் எம்ஜிஆருக்கு மேலும் மகிழ்ச்சி. மனப்பூர்வமாக நன்கொடை வழங்குகிறேன் என்றார். பாலதண்டாயுதத்துக்கு மகிழ்ச்சி ஒருபுறம், அதோடு தான் பல சந்தர்ப்பங்களில் தாக்கி பேசியும் அது பற்றி விவரமே தெரியாதவர் போல தன்னுடன் mgr இன்முகத்துடன் பழகியதால் வியப்பு மறுபுறம். சிலை வைக்க உங்கள் கணக்குப்படி எவ்வளவு செலவாகிறது என்றார் mgr. குறிப்பிட்ட தொகையை சொல்கிறார் பாலதண்டாயுதம். அந்த தொகைதான் என்னுடைய நன்கொடை என்றார் mgr. பாலதண்டாயுதத்துக்கு இன்ப அதிர்ச்சி. பின்னர் அவரிடம், நான் கம்யூனிச கொள்கையில் ஈடுபாடு கொண்டவன். என் படங்களின் மூலம் கம்யூனிச கொள்கைகளையும் சொல்லி வருகிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் பொதுவுடைமை கொள்கை உடன்பாடே. சிறந்த பேச்சாளரான நீங்கள் உங்கள் பேச்சால் மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். உங்கள் ஆற்றலை என்னை தாக்குவதில் வீணடிக்கிறீர்களே. பொது உடைமை கொள்கையை பரப்புவதில் நீங்கள் மேலும் சிறப்பாக தொண்டாற்ற வாழ்த்துக்கள் என்றார் mgr.
அவரது உயர்ந்த குணத்தையும் பண்பையும் அறிந்து நெகிழ்ந்த பாலதண்டாயுதம் அன்று முதல் எம்ஜிஆரை தாக்குவதை நிறுத்தியதோடு மட்டுமல்லாமல் அவரது குணநலன்களை நண்பர்களிடம் புகழ்ந்தார். அதோடு மட்டுமல்ல, திமுகவிலிருந்து நீக்கப்பட்ட mgr அதிமுகவை தொடங்கிய பின்னர் கம்யூனிஸ்ட் கட்சிகள் அவருக்கு ஆதரவு அளித்தனர். ஊழலை எதிர்க்கிறார், லஞ்சத்தை எதிர்க்கிறார் என்பதற்காக mgr மீது ஒரு துரும்பு பட்டாலும் ஒரு கீறல் பட்டாலும் தமிழ்நாட்டில் மோசமான விளைவுகள் ஏற்படும் என்பதை கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் எச்சரிக்கையாக சொல்கிறேன் என்று சென்னை கோடம்பாக்கத்தில் நடந்த கூட்டத்தில் பாலதண்டாயுதம் பேசும் அளவுக்கு mgr மீது அவர் அன்பு கொண்டார். மாற்று கருத்து கொண்டவர்களையும் தன்பால் ஈர்த்து கொள்ளும் வசீகரத்தின் பெயர்தான் mgr. தி இந்து பத்திரிகையில் வெளிவந்தது. மீண்டும் வேறு ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.